தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மதுவை விட கொடியது மௌலூதுன்னு போடுறான்னா இவன் எவ்வளவு பெரிய அசிங்கத்துல பிறந்தவனா இருப்பான். சில ஹதீசுகளை பார்க்கும் பொழுது சஹாபிகள் பெரும்பாலும் தவறான வார்த்தைகள் என்ன முழுசாவே பயன்படுத்த மாட்டாங்க. அப்படிப்பட்ட சஹாபிகள் சாதாரண சஹாபியே தவறா பயன்படுத்த மாட்டாங்க வாயில. அண்ணலாரினுடைய அச்சு அசல்கள் குணங்களை அப்படியே தன்னகத்தை வெளிப்படுத்திய ஒரு நபரை பார்க்க முடியும் என்றால் அது அகிலத்தில் ஒட்டுமொத்த ஈமானையும் ஒற்றை ஈமான் கொள்ளை கொள்ளுகிற விதத்தில் அவ்வளவு வலுவான ஈமானை பெற்றிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வாயிலேயே ஒருத்தன் வார்த்தையை வர வச்சுட்டான், உம்சுஸ் பலரல்லாத்துன்னு. நம்ம தமிழ்ல சொல்ல முடியாது, சபை கெட்டு போயிடும். இந்த வார்த்தையை சொல்லிட்டான். அது என்ன அர்த்தம்ங்கிறது உங்களுக்கு பெர்சனலாக அசரத்து இருப்பாங்க, அவங்கள கூட்டு தெரிஞ்சுக்கங்க இது என்ன அசரத்து சொன்னார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அப்படி அந்த அரபு வார்த்தையோட முடிச்சுக்கிட்டா சங்கையா முடியுங்கிறதுனால மதுவை விட கொடியதுன்னு ஒருத்தன் பேசுறான்னா இவன் ஜனீமிடம் அவன் இல்லையா? சஹாபிகள் மாதிரி ஈமான். அப்படி ஈமான் கொண்ட காரணத்தினால்தான் இன்னைக்கு இவனுக்கு விவகாரமா இருக்கு. இல்லைன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தான் புகழ்றாங்கன்னு தெரிஞ்சு இப்ப மௌலூத் ஷரீஃப் நடந்தது. மிக அழகான குரல் வளத்தோடு அருமையான வரிகளை கேட்கவே உள்ளமெல்லாம் கவருகிற விதத்தில் ரசித்து அப்படியே நாம் அதிலேயே லயிக்கிற விதத்தில் ஓதினார்கள். எல்லா இடத்துலையும் அப்படித்தான் ஓதுறாங்க. யாராவது இங்க டான்ஸ் ஆடுனாங்களா? யாராவது மௌலூது ஷரீஃபை ஓதும்போது தேவையில்லாத ஏதாச்சும் அனாச்சாரங்கள் நடந்ததா? அசிங்கமானவைகள் ஏதாவது அரங்கேறியதா? ஆபாசங்கள் ஏதாவது வந்ததா? எதுவுமே இல்லையே. அமர்ந்தவர்களில் யாரின் எண்ணமாவது அந்த ஓதப்பட்ட நேரத்தில் கொஞ்சமாவது அந்த சபையிலிருந்து கலந்து சென்று வேற ஏதாவது ஒரு விதத்தில் அப்படி லயித்து போகிற வேற ஏதாவது இந்த உலகத்தினுடைய இன்பங்களில், அந்த உலகத்தினுடைய மோகங்களில், இல்ல அசிங்கங்களில் அவன் திளைக்கிற விதத்தில் ஏதாவது சிந்தனைகளாவது வந்து சென்றதா? இல்லையே. அப்புறம் எப்படிடா மதுவை விட மோசமானதா அமையும்? எவ்வளவு பெரிய உச்சக்கட்டம் அடையானா அந்த ஆளு மாதிரி எங்க அப்ப இருந்தான் இல்லையா, அவன் அடிவருடிகள் தானே இன்னைக்கு வரைக்கும் வரான். நாமெல்லாம் சஹாபிகளுடைய அடிவருடிகள், சஹாபிகளை சார்ந்தவர்கள், சஹாபிகளை தழுவியவர்கள்.